ஆக்சுவலி இந்த HMPV அப்படின்ற வைரஸ் வந்துட்டு இப்போ சைனால ரொம்ப அதிகமா பரவிட்டு இருக்கு. ஸோ அது இந்தியாவுக்கும் வரும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த வைரஸ் பத்தி சொல்லுங்க சார், எப்படி பரவ ஸ்டார்ட் ஆச்சு?
200-400 வருஷத்துக்கு முன்னாடி பறவைகளில் இது அதிகமாக காணப்பட்டது. இந்த வைரஸ் வந்து 3 நாள்லேருந்து 6 நாள் வரைக்கும் உயிரோடு இருக்கும். டாக்டர் சைடில் வந்து என்ன ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு வந்து கொரோனா மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி தான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, வீட்லேயே அவங்க இருந்து பார்த்துக்கலாம். ஏற்ற சித்த மருந்துகள் பார்த்தீங்கன்னா ஆடாத்தோடை குடிநீர்னு இருக்கும்.
ம்
அதே போல் இஞ்சி கஷாயம் சொல்லுவாங்க. டீ காஃபி சாப்பிட்டா உடம்பு அதிகமாக ஹீட் ஆகும்.
ம்
ஹீட் ஆகி அது பித்தத்தை வந்து அதிகப்படுத்தும்.
அதிகம். FT Health viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு நம்ம கூட சித்த வைத்தியர் கலைவாணன் சார் தான் இருக்காரு. அவரோட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, சூப்பராக இருக்கும்மா.
சார் ஆக்சுவலி இந்த HMPV அப்படின்ற வைரஸ் வந்துட்டு இப்போ சைனால ரொம்ப அதிகமா பரவிட்டு இருக்கு. ஸோ அது இந்தியாவுக்கும் வரும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த வைரஸ் பத்தி சொல்லுங்க சார், எப்படி பரவ ஸ்டார்ட் ஆச்சு?
ஆமாம், இப்போதைக்கு தற்போது சீனாவில் வந்து ரொம்ப அதிகமாக வேகமாக பரவக்கூடிய இது வந்து ஹியூமன் நியூரோ வைரஸ்னுவாங்க.
ம்
இந்த வைரஸ் வந்து எப்படி உருவாச்சுன்னா, சீனாவில் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக பரவி வருது. ஆக்சுவலி இந்தியாவுக்கு வந்துருச்சு.
ம்
ஹைதராபாத்தில் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஒருத்தவங்க இருக்கிறதா சுற்றுலாத்துறை வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே.
தமிழ்நாட்டிலையும் வந்து சென்னையில் ஒரு குழந்தைக்கும் சேலத்தில் ஒரு குழந்தைக்கும் இந்த வைரஸ் வந்து வரதா சொல்லியிருக்காங்க.
ம் ஓகே சார், ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன 3 பேருமே குழந்தைகள் தான். ஸோ எந்த வயதினருக்கு இது பரவுது சார்? யாருக்கெல்லாம் வந்துட்டு டக்குன்னு இது அட்டாக் ஆகுது?
இந்த வைரஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து பெரிய வரைக்கும் இருக்குது. இதில் வந்து வயது வித்தியாசம் கிடையாது, சின்ன குழந்தைங்க பெரியவங்க. ஆனால் இப்போ டயக்னோஸ் பண்ணுற அந்த அளவுக்கு பார்த்தோம்னா சின்ன குழந்தைகளுக்கு இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க.
கண்டுபிடிச்சிருக்காங்க. Okay sir. Sir இப்போ இந்த HMPV வந்துட்டு சைனால தான் அதிகமாக இருக்குது அப்படின்றது சொல்லிட்டாங்க. அண்ட் இப்போ தான் வந்துட்டு இங்கே இந்தியாவுக்கு வந்துட்டு இருக்கு ஒரு சிலருக்கு. ஸோ எதனால் வருது அண்ட் எந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கலாம்? ஸோ ப்ரிவென்ஷன் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னும் போது நம்ம ஏதாவது ஒரு ப்ரிவென்ஷன் எடுத்துக்கிட்டால் அது வரதை வந்துட்டு தடுத்துடலாம்ல. ஸோ எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறது நல்லது சார்?
இந்த ஹியூமன் வைரஸ் இருக்குல்ல, இந்த வைரஸ் வந்து 200-400 வருஷத்துக்கு முன்னாடி பறவைகளில் இது அதிகமாக காணப்பட்டது.
ஓகே.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கிட்டத்தட்ட 2001 அப்போது ரிசர்ச் பண்ணியிருக்காங்க.
ம்
அப்படி ரிசர்ச் பண்ணும்போது அந்த பறவைக்கு பரவிக்கிட்டு இருந்த அந்த வைரஸ் கொஞ்சம் கொஞ்சம் மனுஷனை தாக்க ஆரம்பிச்சது.
ம்
அமெரிக்காவோட சுகாதாரத்துறை வந்து இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க.
சுகாதாரத்துறை. ம் ஓகே.
2001 ஐடென்டிஃபை அப்போத்துலேருந்து கொஞ்சம் கான்ஷியஸாகவே இருக்காங்க.
ம்
இந்த வைரஸ் வந்து மக்கள்கிட்ட வந்து அதிகமாக பரவாமல் தடுக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பரவ தடுக்கணும்.
ஆனால் அதையும் தாண்டி சைனாவில் அதிகமாக வேகமாக பரவி கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாக்குள்ளேயும் இது வந்துட்டு இருக்கு. சுகாதாரத்துறை வந்து சொல்லியிருக்காங்க.
சுகாதாரத்துறை வந்துட்டு சொல்லியிருக்காங்க சார். ஆக்சுவலாக துறையில இருந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, இந்த வைரஸ் வந்துட்டு நமக்கு வரது தடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை தாண்டி நாம பர்சனலா இந்த விஷயத்துல பண்ணா நாம இதுல இருந்து தப்பிச்சிடலாம்ப்பா அப்படின்னா எதெல்லாம் பண்ணலாம் சார்?
இந்த வைரஸ் வந்து தாக்க பிறகு என்ன மாதிரியான குறிகுணங்கள் இருக்கும்னா, அதிகப்படியாக இருமல், சளி.
ஓகே. ம்.
இந்த வைரஸ் வந்து 3 நாள்லேருந்து 6 நாள் வரைக்கும் உயிரோடு இருக்கும் ஒரு மனுஷனோட உடம்புல.
உயிரோட இருக்கும். ம் ம்
அதை தாண்டி வந்து நோயோட கடுமை காரணமாக அந்த டேஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ம். இன்க்ரீஸ் ஆகும்.
ஆமாம்.
ம்.
இந்த நோய் வந்த பிறகு, இந்த வைரஸ் தாக்கப்பட்ட பிறகு எப்படி அறிகுறிகள் எப்படின்னா, இருமல் அதிகமாக இருக்கும், சளி அதிகமாக இருக்கும்.
இரும்பல் அதிகமாக இருக்கும். ம்.
மிக முக்கியமாக நிமோனியா காய்ச்சல் வந்து இந்த வைரஸ் அஃபெக்ட் ஆனால சீக்கிரமாகவே வரும்.
ஸோ யாரும் வந்துட்டு இருமல் சளிலாம் வந்துட்டா நார்மல் தான் போயிடும், டக்குன்னு போயிடும் அப்படின்ட்டு இல்லாமல் செக் பண்ணிக்கிறது நல்லது தான் இல்லையா சார்?
ஆமாம்மா. இப்போ எப்படின்னா இது வந்து ஈஸியாக பரவக்கூடியது.
ம்.
அதாவது இருமல் அஃபெக்ட் ஆனவங்களை இருமல், அந்த சளி இருக்குல்ல, அது வந்து மற்றவங்களை வந்து பாதிக்கும்.
பாதிக்கும்.
ஆமாம்
ஓகே, இது வந்துட்டு பக்கத்துல இருக்கவங்கள டக்குன்னு பாதிச்சிடக்கூடிய நோய் தான் சார்.
ஆமாம்.
ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ ஒரு வைரஸ் வருது அப்படின்னு சொன்னா நாம வந்துட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கோ, அது வந்துட்டு சீக்கிரம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஒரு சிலர் வந்துட்டு இந்த மஞ்சள் பாலில் கலந்து குடி, அது வந்துட்டு சீக்கிரம் வந்துட்டு எல்லாத்தையுமே எடுத்து விட்டுரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும் சார்?
உணவுகள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துகிற மாதிரி உணவுகள் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
ஏன்னா ஈஸியாக இது வந்து மற்றவங்களுக்கு பரவும்.
பரவும்.
தும்மல் வரும்போது அந்த சளியோட துளிகள் வந்து கீழே படுதில்ல, அந்த இடத்துல வந்து யாராவது கை வச்சாலோ, அந்த கை வச்ச இடத்த மூக்கு, கண், அங்கே முகத்தை தொட்டாவோ இது வந்து பரவும்.
ம் ம்
மற்றவங்களோட கை கொடுக்கறதுனாலும் பரவும், கட்டி பிடிக்கிறதால பரவும், ஜஸ்ட் கான்வர்சேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் பரவக்கூடிய ஆபத்தான வைரஸ் இது.
ம். வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ம்.
கொரோனா வைரஸ் எப்படியோ அதே மாதிரி தான் HMPV வைரஸ்க்கும் இந்த மாதிரி நிறைய ஹைஜீனாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது.
சார், ஆக்சுவலாக கொரோனா வந்து நம்ம 2 இயர்ஸ் வரைக்கும் ரொம்பவே கஷ்டப்பட்டோம். பட் இப்போ வரைக்கும் வந்துட்டு மருந்து இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. வேக்சின் 1, 2லாம் போட்டோம். பட் இப்போ வரைக்கும் வந்துட்டு ஓகே, பலருக்கு வராமல் இருக்குன்னா ஓகே வேக்சின் போட்டிருக்காங்க, அதனால தடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ புதுசாக இந்த HMPV வேற வந்திருக்கு. ஸோ டாக்டர் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க சார்? எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் மருந்தெல்லாம் இதுக்கு வச்சிருக்காங்க?
டாக்டர் சைடில் வந்து என்ன ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு வந்து கொரோனா மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, வீட்லேயே அவங்க இருந்து பார்த்துக்கலாம்.
கிடையாது. ம். ஓகே.
இது வந்து சாதாரணமாக இந்த குளிர்காலத்தில், பனி காலத்துலலாம் இது அதிகமாக இந்த வைரஸ் வந்து பரவும்.
ம். வரும். ஸோ இந்த வைரஸுமே வந்துட்டு ஹீட் அதிகமாக இருந்துச்சுன்னா வரது ரொம்ப கம்மி தான் இல்லையா?
இதனால ஆமாம்மா, ஆமாம், கண்டிப்பாக. அதே போல் பர்சனல் ஹைஜீன் ரொம்ப முக்கியம்.
ம்
வீட்டில் வந்து வெளியே நீங்கள் போகிறீங்களா, வெளியிலேருந்து வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக வந்து நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும்.
ம்.
இதெல்லாம் முன்னாடி வந்து நம்ம இதில் இருந்தது. வீட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி கை காலெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு முகம் வாஷ் பண்ணிட்டு தான் உள்ளே போகிறது ஒரு இது இருந்துச்சு.
உள்ள போகணும்.
இப்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லை.
அதனால் இந்த மாதிரி சாதாரண வைரஸ்னால் ஈஸியாக வந்து மக்களை அஃபெக்ட் பண்ணுது.
ம்.
அதே போல் வந்து பெட்ஷீட்டெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுற பெட்ஷீட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது துவைக்கணும்.
வாஷ் பண்ணிடணும்.
ஆமாம், 15 days once வந்து வாஷ் பண்ணணும். பட் சில பேர் அந்த மாதிரி வாஷ் பண்ணுறது கிடையாது. HMPV virus வந்தவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னா பர்சனல் ஹைஜீனை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதே போல் தேவைப்பட்ட மாஸ்க் வந்து கண்டிப்பாக போட்டுட்டு போகணும்.
மாஸ்க் போட்டுட்டே இருக்கணும்.
ஆமாம், ஏன்னா வந்து சாதாரணமாக இந்த காற்றில் பரவக்கூடிய வைரஸுங்கிறதால நம்ம அந்த மாதிரி மாஸ்க் போடுறதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும்.
ம் ம்
அதே போல் நம்மளோட வீட்டில் இருக்க அந்த தலையணை உறைகள் அந்த மாதிரி ரொம்ப வீட்டில் வந்து குப்பை அதிகமாக சேராமல் பார்த்துக்கணும்.
ம் பார்த்துக்கணும்.
ஆமாம், குப்பை வந்து குப்பை தொட்டியில் போடணும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணணும், ஃபாலோ பண்ணணும்.
ஃபாலோ பண்ணாலே போதும், இதை இது பண்ணிடலாம்.
அதே போல் வீட்டை வந்து துடைக்கும் போது அந்த தண்ணியில் வந்து கொஞ்சமாக கல் உப்பு மஞ்சள் போட்டு மாப் பண்ணணும்.
ம். மஞ்சளும் போட்டு. ம்.
இது ரொம்ப முக்கியமான விஷயமா அதை பார்க்கணும்.
Okay sir. Sir இப்போ வந்துட்டு எல்லாமே இங்கிலீஷ் மெடிசனுக்கு மாறியாச்சு. எல்லாருமே வந்துட்டு அந்த ட்ரீட்மெண்ட்ஸை தான் விரும்புகிறாங்க. ஆனால் நான் ஆதி காலத்தில் இருந்து சித்தால வந்துட்டு எல்லாத்துக்குமே மருந்து இருக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இந்த HMPVக்கு சித்தால ஏதாவது மருந்து இருக்கா சார்?
கண்டிப்பாக. ஏன்னா இது அறிகுறி பார்த்தீங்கன்னா காய்ச்சல், இருமல், சளி, ஆஸ்துமா பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் இது அதிகமாக அஃபெக்ட் ஆவாங்க.
ம். இருமல், சளி. ம். ஓகே.
நிமோனியா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த வைரஸ் வந்து வருது.
ம்.
அப்போ இதுக்கேற்ற சித்த மருந்துகள் பார்த்தீங்கன்னா ஆடாத்தோடை குடிநீர்னு இருக்கும்.
ம்.
அதே போல் இஞ்சி கஷாயம் சொல்லுவாங்க, தாலிசாதி வடகம், தாலிசபத்திரி சூரணம், அந்த மாதிரி அதுக்கேற்ற லேகியங்கள் இருக்குது.
ம்.
தூதுவளை லேகியம், கண்டங்கத்திரி லேகியம், இந்த மாதிரியான மருந்துக்கு இருக்குது. எந்தெந்த நோயாளிக்கு எந்தெந்த ஆஸ்பெக்ட் வாத பித்த கபம் அதோட அடிப்படையில் பார்த்து இவங்களுக்கு எந்த மாதிரி வைரஸோட தாக்குதல் எப்படி இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்குது, நாடி பார்த்து எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி மருந்துகள் கொடுக்கப்படும்.
ம். சார், இந்த HMPV வந்துட்டா எந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கலாம், எந்த மாதிரி உணவுகளை தவிர்த்தரலாம் சார்?
இந்த வைரஸ் வந்த பிறகு உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
ஆமாம், அதிகப்படியான உப்பு வந்து எடுத்துக்கூடாது.
எடுத்துக்கவே கூடாது.
எடுத்து தூர்ப்பு சுவை, கசப்பு சுவை சார்ந்த உணவுகள் எடுத்துக்கலாம்.
ம். எடுத்துக்கலாம்.
தூர்ப்பு சுவை வந்து வாழைப்பூவில் அதிகமாக இருக்குது, கசப்பு சுவை வந்து பாவக்காயில் இருக்குது, சுண்டைக்காயில் இருக்குது, அதெல்லாம் வந்து அதிகம் எடுத்துக்கலாம்.
ஓகே. பாவக்காய். ம். ம்.
அதுக்கப்புறம் பப்பாளி சாப்பிட்லாம், ஆரஞ்சு சாப்பிட்லாம்.
ம்.
ஏன்னா விட்டமின் சி ஆரஞ்சில் இருக்குது, லெமனில் இருக்குது, அப்புறம் பைனாப்பிள்.
ம். ம். சிட்ரிக் இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாமே எடுத்துக்கணும்.
ஆமாம், ஏன்னா விட்டமின் சி வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும்.
அதிகப்படுத்தும்.
அதை துவையல் வச்சு சாப்பிட்லாம்.
ம்.
இஞ்சி துவையல், தூதுவளை துவையல், அந்த மாதிரி உணவுலேயே வந்து நம்ம சைட் டிஷ் மாதிரி நம்ம எடுத்து நம்ம சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம். ஓ.
ஆமாம், துவையல் வந்து அதுமாதிரி கஞ்சி, ஆமாம், அரிசி கஞ்சி சாப்பிட்லாம், ஜவ்வரிசி கஞ்சி சாப்பிட்லாம்.
கஞ்சி. ம். ம். ஓகே.
அதெல்லாம் வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும்.
ம்.
ஏன்னா இந்த வைரஸ் தாக்கப்பட்டவங்க வந்து செரிமான கோளாறு இருக்கும்.
அதிகமா இருக்கும்.
ஆமாம், அதிகமாக எடுத்தாவே பெருசாக செரிமானம் ஆகாது.
ம். ஆகாது. ம்.
அது மாதிரி ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவு, ஆமாம், எடுத்துக்கலாம்.
ரொம்ப டைஜஸ்ட் ஆகுற
எதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னா பால் எடுக்கக்கூடாது, டீ காஃபி சாப்பிடக்கூடாது, அதுக்கப்புறம் இந்த பேக்கரி ஐட்டம்ஸு அதெல்லாம் எதுவுமே சாப்பிடக்கூடாது.
நீங்க சொன்னதெல்லாம் ஒரு நாளையில இல்லைன்னா ஒரு சிலர்லாம் ஐயோ நம்ம இது இல்லாம வாழணுமா அப்படின்ற அளவுக்குலாம் இருந்துருவாங்க சார். இதெல்லாம் எல்லாமே எப்படி சார் இருப்பாங்கன்னு தெரியல ஆக்சுவலா.
ஆமாம், இதெல்லாம் தொடர்ந்து அவங்க எடுத்துக்கிட்டே வந்தாங்கன்னா அவங்க இருக்கிறது கஷ்டம்.
ஸோ ஒரு சிலர்லாம் வந்துட்டு எனக்கு ஒரு நாள்ல 3 டீயாவது குடிச்சே ஆகணும், அப்பதான் அந்த நாளே போகும் அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாங்க.
இருக்காங்க. காஃபி அடிக்ஷன் இருப்பாங்க, டீ அடிக்ஷன் இருப்பாங்க. இது என்னன்னா டீ சாப்பிட்டு என்ன கெடுதல் வருமோ அதுதான் வந்து ஆல்கஹால் சாப்பிட்டு வரக்கூடிய கெடுதலுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இல்லைங்கிறாங்க.
இல்ல, ஓகே, எல்லாமே அடிஷன் தான்.
ஆமாம், இல்லை அதோட பெனிஃபிட் ஆல்கஹால் வந்து சாப்பிட்டு எந்த அளவுக்கு உடம்பு கெட்டு போகுமோ அதே மாதிரி தான் டீ காஃபி சாப்பிட்டாலும் கெட்டு போகுமா. ரெண்டுமே வந்து ஒரே கேட்டகரி தான் சொல்கிறாங்க. நம்ம நினைக்கிறோம் பரவாயில்ல நம்ம வந்து டீ காஃபி தானே குடிக்கிறோம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் குடிப்பழக்கத்தை விட இது ரொம்ப மோசமானதுங்கிறாங்க. ஏன்னா உடம்ப வந்து ஒரு என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு, ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு நம்ம டீ காஃபி சாப்பிட்றோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும். ஆனால் போக போக அதுக்கு நம்ம அடிக்ஷன் ஆகி நம்ம நர்வஸ் சிஸ்டத்தை வந்து பாதிக்கும். அதே போல் பசியும் மந்தமாயிடும். ஏன்னா பசி எடுக்கிற டைம் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, டீ குடிப்பாங்க, காஃபி குடிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நேச்சுரலாக பசி வராது. அதனால அவங்களுக்கு தேவையான உணவுகள் சத்துக்கள் போய் சேராது. ஆமாம், அதனால அவங்களுக்கு என்னதான் சுவையான உணவுகள் இருந்தாலும் அவங்களால சாப்பிட முடியாது. வெறுமனே டீ காஃபியே சாப்பிட்டு, டீ காஃபி சாப்பிட்டா உடம்பு அதிகமாக ஹீட் ஆகும். ஹீட் ஆகி அது பித்தத்தை வந்து அதிகப்படுத்தும். ஆமாம், அதனால் டீ காஃபிலாம் சாப்பிடக்கூடாது.
எந்த நோய் வந்தாலும் டக்குன்னு வந்துரும் இல்லையா சார்?
ஆமாம் ஆமாம்.
சார், இந்த HMPVக்கு எந்த மாதிரியான முத்திரைகள் எடுத்துக்கிறது நல்லது?
இதுக்கு வந்து பார்க்கும்போது லிங்க முத்திரை நல்லா வேலை செய்யும். லிங்க முத்திரை வந்து ரெண்டு கைகளையும் வந்து சேர்த்துக்கணும். கட்டை விரல் வந்து மேலே இருக்கணும். கட்டை கரெக்டாக செஸ்ட்டுக்கு நேராக வச்சுக்கணும். அது எப்படின்னா உள்ளே கொண்டு போய் மூச்சை உள்ளே இருக்கணும். மூச்சை உள்ளே இருக்கும்போது தலையை இந்த பக்கம் டேர்ன் பண்ணி நம்மளை தோலை பார்க்கணும், தோல் பகுதியை. அப்புறம் மூச்சை வெளியே விடு, ஃப்ரண்ட்டில் கொண்டு வரணும். ஆமாம், இந்த உள்ளே கொண்டு போய் மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்டே போய் தலையை தோல் பகுதியை டக்குணும். அப்புறம் மூச்சை வெளியே விடணும். இதுதான் லிங்க முத்திரை. இந்த லிங்க முத்திரை பண்ணும்போது நோய் எதிர்ப்பு சக்தி தானாகவே அதிகரிக்கும். இது வந்து 15 நிமிஷம் பண்ணணும். இது வந்து ஒரு நாளைக்கு 3 வேளை பண்ணணும்.
3 வேளை கட்டாயம் பண்ணணும்.
ஆமாம், காலை, மதியம், மாலை.
சாப்பாடு சாப்பிடுற மாதிரி.
ஆமாம், 3 வேளை பண்ணீங்கன்னா இது என்னன்னா அதை உடம்புல இருக்கிற அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும்.
முத்திரையும் 3 வேளை.
இந்த வைரஸை வந்து வெளியே கொண்டு வரதுக்கான முயற்சி இது கொண்டு வரும்.
ஓகே சார். சார், எந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் வந்து இதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்?
இதுக்கு வந்து 214 DU14 duodenum 14 கரெக்டாக இதுக்கு பின்னாடி இருக்கும்.
தண்டுவடம்.
ஆமாம், அந்த சர்விக்கல் கரெக்டாக பேக்கில் இருக்கும். இந்த DU14 பண்ணாவே அது வரும். அப்போது லங்ஸ் பாயிண்ட் ஒன்று இருக்குது. லங்ஸ் பாயிண்ட் வந்து இந்த இடத்துல 3 இது எடுத்து இந்த இடத்துல இருக்கும்.
ஒரு அளவுக்காக 3 விரல் வச்சு அளவு எடுத்துக்கலாம். அளவு எடுத்து இந்த இடத்துல வந்து ப்ரெஷர் கொடுக்கலாம்.
ப்ரெஷர் கொடுக்கணும்.
அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது ST36னு ஒரு பாயிண்ட் இருக்குது. அது வந்து முட்டிக்கு கீழே வரும்.
முட்டிக்கு கீழே வரும்.
ஆமாம், கீழே ST36. இந்த மாதிரி சில அக்கு ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த டைம் அதில் வந்து ஒரு 5 மினிட்ஸ் மசாஜ் மாதிரி பண்ணலாம். அது வந்து என்னென்னா இந்த HMPV வைரஸை எதிர்த்து போராடுறதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணும்.
போராடுறதுக்கு. கண்டிப்பா சார். கொரோனா வந்தப்போவே வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் எல்லாரும். நிறைய பேரோட உயிர்லாம் போச்சு. அதை நம்ம கண் கூட பார்த்தோம். ஸோ இந்த வைரஸ் அதே மாதிரியே பரவாம வரும்போதே நீ வராதப்பா தடுத்துட்டு அப்படின்லாம் சொல்றதுக்கு நீங்க சொன்ன சில விஷயங்கள்லாம் வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.